Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பாஞ்சராத்ர தீபம்னு பேர். இதுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, சாதாரணமா திருக்கார்த்திகை அன்னைக்கு கார்த்திகை அண்ணாமலையானுக்கு ரொம்ப விசேஷம் சிவனுக்கு. அன்னைக்கு மலை தீபம் ஏத்துவா. அதை ஒட்டி பரணி தீபம்ங்கிறது அதுக்கு முத நாள் வரும். சில சமயம் அன்னி எங்க வரும் பரணி தீபமும். இந்த மகா தீபம் பரணி தீபம் முடிஞ்ச உடனே மறுநாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வரும். பௌர்ணமி அன்னைக்கு சில சமயம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்துக்கும். அன்னைக்கு பாஞ்சராத்ர தீபம்னு ஏத்துவா. இது வந்து வைஷ்ணவா விஷ்ணுக்கு ரொம்ப உகந்த தீபம் இது. ஆஹ் சிவனுக்கு இப்பேற்பட்ட அனுகூலம் கார்த்திகை அன்னைக்கு அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு நாம சொல்லி போற்றி வழிபடுற சிவனுக்கு பெருமாளுக்கும் ஒரு நாள் அப்படின்னா அது பாஞ்சராத்ர தீபம். அந்த பாஞ்சராத்ர தீபம் ஏன் பேர் வந்தது அன்னைக்கு அப்படின்னா, அன்னைக்கு என்ன விசேஷம் பொதுவா அப்படின்னா, சாயங்காலம் ஆறு மணிக்கு அஞ்சு மக அகல் விளக்கு, ஆஹ் அஞ்சு முகம் ஏத்தலாம். இப்போ டிசைன் டிசைனா அழகழகா விளக்குகள்லாம் வருது. அதுல அஞ்சு ஏத்தி பெருமாளுக்கு பிடிச்ச புளியோதரை, ஆஹ் தயிர் சாதம், வெண்பொங்கல் அப்படின்னு எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்றது. பெருமாளுக்கு உகந்த மந்திரம் விஷ்ணு சகஸ்ரநாமம், ஆஹ் நாராயண சுக்தம், இந்த மாதிரி நமக்கு என்ன தெரியுமோ, கீதை தெரியுமோ, பாகவதம் தெரியுமோ, நாராயணியம் தெரியுமோ, என்ன தெரியுமோ அதை சொல்லி வழிபடுறது. ஆஹ் ஒரு முறை பிரம்மதேவர் என்ன பண்றார், தன்னோட மனைவிக்கு தெரியாம, சரஸ்வதிக்கு தெரியாம ஒரு யாகம் ஒண்ணு நடத்துறார். அந்த யாகம் நடத்துறதுனால என்ன ஆறுதுன்னா, உடனே சரஸ்வதி தேவிக்கு கோபம் வருது. தன்கிட்ட சொல்லாம யார் எது செஞ்சாலுமே அவளுக்கு கோபம் வரும் இல்லையா? உடனே இவ என்ன பண்றா, ஒரு அரக்கனை, ராட்சசனை ஏவி விடுறா. அந்த ராட்சசனை ஏவி விடுற காரணம், அந்த யாகத்தை நடத்த முடியாத கஷ்டப்படணும் அவர் அப்படின்னு. இவர் உடனே மகாவிஷ்ணு கிட்ட போய் ஹெல்ப் கேட்கிறார். மகாவிஷ்ணுவோ ஜோதி ஸ்வரூபத்துல அன்னைக்கு வரார். அது வேற என்ன பண்ணிடுறான் அந்த ராட்சசன்னா, அந்த உலகம் முழுக்க இருளை அடைச்சு விடுறான். இருளா ஆயிடுத்து அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப கவலை ஆயிடுத்து. உடனே மகாவிஷ்ணு ஜோதி வடிவத்துல வந்து பிரகாசிக்க செய்யறார். அவர் எல்லா இடத்தையும் பிரகாசம் பண்றார். இதே தானே தத்துவம் சிவபெருமானுக்கும். சிவபெருமானுக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீப ஒளி எங்கும் பரவுறது. அந்த மலையில திருக்கார்த்திகை தீபம், இத்தனை லிட்டர் நெய், இத்தனை திரி, காடா மீட்டர் மீட்டரா துணி எடுத்து ஒரு அஞ்சு நாளைக்கு தீபம் ஜெகத் ஜோதியா எரியிற மாதிரி அண்ணாமலையே வழியும் ரொம்பி.
மழையா இருந்தாலும் காத்தா இருந்தாலும் அந்த தீபம் அன்னைக்கு ஏத்திடுவா. இப்பேற்பட்ட அந்த சிவன் வந்த அந்த ஜோதி ஸ்வரூபமா வர உலகத்தையே இருட்டடிக்கிற அந்த நாள், அதே மாதிரி மகாவிஷ்ணுவும் ஜோதி வடிவத்துல வந்து அந்த உலகத்தையே பிரகாசமாக்குறார். இதனால நீங்க அன்னைக்கு அஞ்சு அகல் ஏத்தினா உங்க குடும்பத்துல செல்வ செழிப்பு, உங்களுக்கு இது வரைக்கும் என்ன காரியம் ஈடாகணுமோ அதுவும் ஈடாகும். ஆஹ் அதே போல நமக்கு நல்லது நீ நினைச்சது அன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால இந்த பாஞ்சராத்திர தீபம் ஏத்துறா. இந்த திவ்ய தேசங்கள்ல முதன்மையான திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீ ரங்கநாதர் கோவில்ல பூக்களாலையும் மலர்களாலையும் அப்படியே அலங்காரம் பண்ணி ஃபுல்லா சீரியல் லைட்டு ஜெகஜோதியா இருக்கும். அந்த கோவிலே அவ்வளவு நன்னா பிரகாசமா ஒளிமயமா இருக்கும். அப்போ ஆறு மணிக்கு சாயங்காலம் அத்தனை தீபம் ஏத்துவா. நாமளும் நமக்கு தெரிஞ்ச பெருமாள் கோவில்கள்ல போய் இதை ஏத்தி வழிபட நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அன்னைக்கு பெருமாளுக்கு பிடிச்ச நிவேதனம் என்ன அவனுக்கு பிடிக்கும்? புளியோதரை சொன்னேன் இல்லையா, புளியோதரை, தயிர் சாதம், வெண்பொங்கல் அதை கொடுத்து அவனுக்கு பிடிச்ச மந்திரங்களை சொல்லி ஆஹ் விஷ்ணுவை மகிழ்விக்கிற தினம்தான் பாஞ்சராத்திர தீபம். தீபம் இந்த தீபத்தை சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் இதை வச்சு விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விஷ்ணுவுக்கு ரொம்ப பிடிச்சது. எப்போதுமே யாரான வாழ்க்கையில இருளா இருக்கு அப்படின்னா அவ வாழ்க்கை பிரகாசமாகணும் அப்படின்னா ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பு எரியற மாதிரி அவன் முகம் சிரிக்கிறதுயா அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த சிரிப்பு வரணும், அந்த நிம்மதி வரணும் அப்படின்னா அந்த வாழ்க்கை பிரகாசம் அடையணும். அது தீப மங்கள ஜோதி நமோ நமன நாமளும் திருப்புகழ பாடி அந்த பாஞ்சராத்திர தீபத்தை எல்லாருமா, ஒருத்தர் மட்டும் செய்ய முடியாது, இது ஒரு பத்து பேரு இருபது பேரு தனக்கு தெரிஞ்சவா எல்லாரையும் அழைச்சிட்டு போய் நமக்கு தெரிஞ்ச பெருமாள் கோவில் அந்த கிராமத்துல உள்ளவாளையும் அவ உதவியையும் எடுத்துண்டு இந்த மாதிரி ஒரு ஆஹ் அவாளாளுக்கு முடிஞ்சது நூறு விளக்கோ ஐநூறு விளக்கோ ஆயிரம் விளக்கோ லட்சம் விளக்கோ ஆஹ் அதுக்கு எல்லாருமா சேர்ந்து டின் டின்னா எண்ணெய் வாங்கி கொடுத்து விளக்கு திரி இதுக்கு பொருளுதவி கொடுத்து அன்னதான நிவேதனம் பண்ணி கொடுத்தா அவாவா வாழ்க்கை அவ்வளவு ஜெகஜோதியா இருக்கும். இதுல சந்தேகமே கிடையாது. யார் ஒருத்தர் விளக்குக்கு எண்ணெய் வாங்கி நெய் வாங்கி கோவில்களுக்கு கொடுத்தாலும் அவளுடைய வாழ்க்கை பிரகாசமாகும், அவ வாழ்க்கை நிம்மதி அடையும். இது வந்து நிச்சயமான உண்மை. இந்த இப்பேற்பட்ட நாள் இன்னைக்கு இந்த பாஞ்சராத்திர தீபத்தை எல்லாருமா கொண்டாடி மகிழணும். அதோட எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கணும். இதுக்கு எல்லாம் வல்ல விஷ்ணு மகாவிஷ்ணு குருவின் மூலமா நமக்கு அனுகிரகம் பண்ண ரெடியா இருக்கா. நாம செய்ய வேண்டியது இதுக்கான தேவைகளை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது. இந்த தடவை முடியலையா, இந்த பதிவை கேட்டோமா, நமக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்களுக்கு போய் நீங்களே ஒரு அஞ்சு விளக்கு வாங்கி ஏத்திட்டு வரலாம். அடுத்த முறை ஒரு பத்து பேரா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி போய் நின்னா அவளுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம், கோவில்ல இருக்கிறவாளுக்கும் சந்தோஷம், எல்லாரும் சந்தோஷம் அடைவா. அன்னைக்கு அந்த சுத்துப்பட்டார இடமே அவளுக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்கும்னு காத்துன்னு இருப்பா. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.